வணக்கம், நான் தேநீர் பதிப்பகம் நா. கோகிலன். 47வது புத்தக கண்காட்சியில் கலக்கல் ட்ரீம்ஸ் அரங்கம் 520 521 இருக்கும். இங்கே தான் தேநீர் பதிப்பக புத்தகங்களை நான் வந்து கொடுத்துருக்கேன். மொத்தம் இது வரைக்கும் 41 டைட்டில் வந்து வந்திருக்கு. அதில் வந்து இந்த ஆண்டு வந்து தொகுப்பு வந்து நறுமண புகையின் தனிமை, அதுக்கப்புறம் வந்து யுமாவாசியுடைய நேர்காணல்கள், அப்புறம் காலதாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் குட்டி ரேவதி ஆசிரியராக இருந்து கொண்டு வந்த இதழ் வந்து பனிக்குடம், அதில் வந்து தேர்வு செய்யப்பட்ட சிறுகதைகளை மட்டும் தனியாக தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் 2020 வந்து பதிப்பகத்தை தொடங்கணும். இப்போ வரைக்கும் வந்து 41 டைட்டில் வந்திருக்கு. டாப் சைடில் வந்து தாளடி வந்து இருக்குது நாவல். இந்த ஆண்டு வந்து மூன்றாம் பதிப்பாக வந்து வரப்போகுது. கவிதை தொகுப்பில் வந்து டாப் சைட்லையும் வடிவமைப்பு ரீதியாகவும் பேர் வாங்கி தந்தது வைன் என்பது குறியீடல், இதுவும் வந்து டாப் சைடில் வந்து இருக்குது. இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் வந்து கட்டுரை வடிவத்தில் டாப் சைடில் வந்து இருக்கிற ஒரு புத்தகம். தொடர்ந்து வந்து பதிப்பகத்தில் வந்து ஒரே நிமிஷம்.
பரவாயில்ல, எடிட் பண்ணிக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் வந்த தொகுப்புகள் உட்பட எல்லாமே வந்து கலக்கல் ட்ரீம்ஸ் அரங்கம் 520 521 ரெண்டுத்துலேயும் வந்து கிடைக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு எழுத்தாளராகவும் இருக்கீங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு பதிப்பகம் தொடங்கணும்னு உங்களுக்கு ஏன் ஆசை வந்துச்சு?
என் குடும்பம் வந்து எழுத்து குடும்பமாக இருக்குது. அப்பா வந்து எழுத்தாளராக இருக்கிறாங்க, தம்பி வந்து எழுத்தாளர், இப்போ மனைவியும் வந்து எழுதியிருக்காங்க. அவங்களுடைய புத்தகம் பற்சக்கரம் வந்து 0 டிகிரி பதிப்பகத்தில் வந்து பரிசு வாங்குச்சு. எங்களை வந்து அரசு வேலைக்கு தான் போகணுன்னு என்னை வளர்க்கல, இலக்கியம் சார்ந்து ஒருத்தன் இருக்கணும் அப்படின்றதுக்காக இலக்கியமாக இது பண்ணாங்க. எனக்கு வந்து இசையமைப்பாளர் பையன் இசையமைப்பாளர் ஆகுறாங்க, நடிகர் பையன் நடிகர் ஆகுறாங்க, ஒரு எழுத்தாளர் பையன் எழுத்தாளராக இங்கே நிற்கிறேன். அதோடைய வெளிப்பாடு தான் இப்போ நான் இந்த கையில் என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பை நான் வைக்கிறேன். இது வந்து ஒரு படைப்பாளி, ஒரு படைப்பாளியே என்னை வளர்த்துருக்காரு.